அன்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்கறது ஒருத்தர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருந்தா எப்படிப்பட்ட ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரக நிலைகளில் பிறந்திருந்தா அவர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார் அப்படிங்கிற விவரத்தை காட்டக்கூடிய அட்டவணை இது. அதாவது ஒருத்தர் மேஷம் லக்னத்திலையும் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாய்க்குள்ள நட்சத்திரங்கள்லையும் பிறந்திருந்தா, மேஷ லக்னத்திலையும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியனுடைய நட்சத்திரங்களில் பிறந்திருந்தா, மேஷ லக்னத்திலையும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய 9ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய குரு பகவானுடைய நட்சத்திரங்களையும் பிறந்திருந்தா, மேஷம் லக்னத்திலையும் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களையும் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி இரண்டாவதாக ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர் பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா, ரிஷப லக்னத்திலையும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரத்திலையும் பிறந்திருந்தா, ரிஷபம் லக்னத்திலையும் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரத்திலையும் பிறந்திருந்தா, ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர் பரணி, பூரம், பூராடம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களையும் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி மூணாவதாக மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர் ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புத பகவான் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா, மிதுனம் லக்னத்திலையும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தையும் பிறந்திருந்தா, மிதுனம் லக்னத்திலையும் பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய சனி பகவான் நட்சத்திரம் பிறந்திருந்தா மிதுனம் லக்னத்திலையும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தினை பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி நாலாவதாக கடகம் லக்னத்திலையும் ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய சந்திர பகவான் நட்சத்திரத்தை பிறந்திருந்தா கடகம் லக்னத்திலையும் மிருகசீரிச நட்சத்திரம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலையும் பிறந்திருந்தா கடகம் லக்னத்திலையும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தையும் பிறந்திருந்தா கடகம் லக்னத்திலும் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அதுபோல அஞ்சாவது சிம்மம் லக்னம். அந்த சிம்மம் லக்னத்திலையும் கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலையும் பிறந்திருந்தா சிம்மம் லக்னத்திலையும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குரு பகவானுடைய நட்சத்திரத்திலையும் பிறந்திருந்தா சிம்மம் லக்னத்திலையும் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தையும் பிறந்திருந்தா சிம்மம் லக்னத்திலையும் கார்த்திகை நட்சத்திரம், உத்திராடம், உத்திரம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரம் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி ஆறாவதாக கன்னி லக்னத்தில் பிறந்தவர். அந்த கன்னி லக்னத்திலையும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புத பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா கன்னி லக்னத்திலையும் பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா கன்னி லக்னத்திலையும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் பிறந்திருந்தா கன்னி லக்னத்திலையும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அதுபோல ஏழாவதா துலாம் லக்னத்தில் பிறந்தவர் பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா துலாம் லக்னத்திலையும் பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய சனி பகவானுடைய நட்சத்திரம் பிறந்திருந்தா, துலாம் லக்னத்திலையும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புத பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா, துலாம் லக்னத்திலையும் பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரம் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி எட்டாவது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி தனுசு லக்னத்தில் பிறந்தவர் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களை பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி மகரம் லக்னத்திலே பிறந்தவர் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி கும்பம் லக்னத்தில் பிறந்தவர் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரத்திலையும் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது மாதிரி மீனம் லக்னத்தில் பிறந்தவர் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரம் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பார். இப்படியா ஒருத்தர் இன்னென்ன லக்னங்கள்லையும் இன்னென்ன நட்சத்திரங்களையும் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார் அப்படிங்கிற ஜோதிட ரீதியான சாஸ்திர ரீதியான தகவலை சொல்லி கேட்டீங்க. நன்றி, வணக்கம்.